Hello friends, welcome to Tamil mini G K. இன்றைக்கி நம்ம பார்ட் ஃபோர் வீடியோவாக ரெண்டு உரிமைகள் மட்டும் இருக்குது, அது பார்த்துடலாம். கல்வி கலாச்சார உரிமை விதி வந்து இருபத்தொம்போது டு முப்பது. நெக்ஸ்ட்டு அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு. கல்வி கலாச்சார உரிமைகள் சொன்ன இருபத்தி ஒம்பது முப்பது. பிரிவு இருபத்தி ஒம்பது என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பா பாதுகாப்பு பிரிவு இருபத்தி ஒம்போதில் சொல்லியிருக்காங்க. பிரிவு முப்பது வந்து சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கிற உரிமையை கொடுத்துருக்காங்களாம். பிரிவு இருபத்தொம்போது என்ன சொல்லியிருக்காங்க? சிறுபான்மையினருடைய எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. பிரிவு முப்பது வந்து சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி அதை நிர்வகிக்கிற உரிமையை வந்து எதில் கொடுத்துருக்காங்க? பிரிவு முப்பதில் கொடுத்துருக்காங்க. அடுத்த உரிமை வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, பிரிவு முப்பத்தி ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரிவு முப்பத்தி ரெண்டில் தனிநபர் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுறது. ஓகேவா? அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரிவு முப்பத்தி ரெண்டில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? தனிநபர் அடிப்படை உரிமைகளில் பாதிப்பு ஏதாச்சும் வரும்போது என்ன செய்யணும்? நீதிமன்றத்தை அணுகி உரிமையை வந்து பெறுறது தான் பிரிவு முப்பத்தி ரெண்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த அடிப்படை உரிமைகளுடைய பட்டியலிருந்து சொத்துரிமை வந்து எதாவது இருக்குன்னா பிரிவு முப்பத்தி ஒன்றில் இருந்துச்சு ஃபஸ்ட்டு, இப்போ நீக்கப்பட்டுட்டு. அது அது எப்போ நீக்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி இந்த சொத்துரிமையை வந்து நீக்கிட்டாங்க. பிரிவு முப்பத்தி ஒன்று வந்து நீக்கிட்டாங்க. இப்போ சொத்துரிமை அரசியலமைப்பு சட்டத்தில் இப்போதைக்கு பகுதி எட்டாவது அட்டவணையில் வந்து முந்நூறு ஏழு வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. ஒரு மிஸ்டேக்கு, இந்த சொத்துரிமை அரசியலமைப்பு சட்டத்தில் தற்போது எந்த பகுதியில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்கல்ல, அது வந்து நான் பகுதி எட்டுன்னு சொல்லிட்டேன், தப்பு. அது பகுதி பன்னெண்டு, சாரி பகுதி பன்னெண்டு பிரிவு முந்நூறு ஏழை வந்து கொடுத்துருக்காங்க. சொத்துரிமை வந்து பிரிவு முப்பத்தொன்னில் இருந்துச்சு அடிப்படை உரிமைகளில். இது வந்து எப்போ நீக்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி அதை நீக்கிட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை சொத்துரிமை அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டவணையில் மாற்றிட்டாங்க. பகுதி பன்னெண்டு பிரிவு முந்நூறு ஏழை இப்போது அது இருக்குது. அதை மட்டும் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. Thank you friends.